ஓம் சாந்தி. சகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்
சகோதரி சிவானி அவர்கள்.
பிரம்மகுமாரிகள் உலக ஆன்மீக பல்கலைக்கழகத்தின் ஸ்தாபகரான பிரஜாபிதா பிரம்ம பாபாவுடனான என்னுடைய அனுபவங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நான் பாபா கிட்ட வந்த ஆரம்பத்தில் பிரம்ம பாபாவோட கதையை பற்றி நான் கேள்விப்பட்டேன். நான் அப்போ நான் யோசித்தேன், இப்படியும் ஒரு மனிதன் இருப்பாரா, இவ்வளோ பணிவாக இவ்வளோ ஒரு தனித்துவமான ஒரு மனிதன் இருப்பாரா, அப்போ இவர் இவரோடு எங்களுக்கு வாழ கிடைக்காதா, எனக்கு வாழ கிடைக்கலையே, பௌதிகமான பராமரிப்பு கிடைக்கலையே என்று நான் ஏங்கியிருக்கிறேன். அப்போ நான் ஆரம்பத்தில் சென்டரில் வந்து கொண்டிருக்கும் பொழுது நான் அப்படி தொடர்ந்து ஒரு மூன்று வருஷமாக வந்து கொண்டிருந்தேன். ஆனால் வீட்டில் எனக்கு ஒரே தடை செய்தாங்க, நான் சென்டருக்கு போகக்கூடாதுன்ட்டு. என்னடா இது தூய்மையை பின்பற்றுறது. அப்புறம் இளம் வயதில் வந்து வந்தபடியே அப்போ அவங்க இல்லை இல்லை இதில் போகக்கூடாது என்று ரொம்ப எதிர்த்தாங்க. அப்போ எனக்கும் வந்து தைரியம் பத்தில்லை தான், நான் பயந்துட்டேன். என்னடா சென்டருக்கு போயிட்டு வந்தால் இந்த நேரம் வீட்டில் ஏசி கொண்டே இருப்பாங்க. அப்போ தைரியம் பத்தாதால் நான் சென்டருக்கு போகிறதே கைவிட்டேன், எந்த நேரம் வீட்டில் பிரச்சனையாக இருக்கேன்ட்டு. ஆனால் பாபாட பிரம்ம பாபாட ஃபோட்டோ நான் என் பர்ஸுக்குள்ளே வச்சுருந்தேன். அதை நான் நான் சென்டருக்கு போகலை, ஒரு நாலு வருஷமாக நான் சென்டருக்கு போகலை. ஆனால் அந்த இடைக்கிடைக்க அந்த பாபாட படத்தை எடுத்து எடுத்து பார்ப்பேன். எடுத்து பார்த்து இது தான் உண்மை. ஏன்னா வெளியிடத்துலேயும் எல்லோரும் குழப்பி கொண்டும் இருந்தாங்க, இது வந்து இது வந்து உண்மை இல்லை அப்படியெல்லாம் குழப்பி கொண்டு இருந்தா இருந்தாங்க. அப்போ எனக்கு அது ஒரு ஒரு குழப்பம் மாதிரி. ஆனால் எனக்கு உள் மனசு சொன்னிச்சு, இல்லை இதுதான் உண்மை, இதுதான் கடவுள். அப்போ அவரோட ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு பார்த்துட்டு வைப்பேன். அப்போ நான் அவரோட கதைப்பேன், எனக்கு இங்கே வர கிடைக்கலையே, எனக்கு உங்ககிட்ட வர கிடைக்கலையே என்று இங்கே கதைப்பேன். அப்போ உண்மையாக பாபா வந்து என்ன செஞ்சுருக்காரு, ஒரு நான் உண்மையாக வே வேலை விட்டு நான் வீட்டுக்கு போகக்குள்ள ரோட்டில் ஒரு சிஸ்டரை நான் காண்றது அடிக்கடி காணுவேன். அந்த சிஸ்டர் எப்போ பார்த்தாலும் என்னையே கூப்பிடுவாங்க, சென்டருக்கு வாங்க சென்டருக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. நான் அவங்கள சொல்லுவேன், நான் வாரேன் சிஸ்டர், வருவேன் சிஸ்டர்னு. ஆனால் என்னால் போக கிடைக்குது இல்லை. ஆனால் அப்போ உண்மையாக பாபா தான் அந்த சிஸ்டர் மூலம் என்னைய கூப்பிட்டுருக்காரு, எனக்கு இப்போ அது விளங்குது. ஆனால் அந்த சிஸ்டருக்கு நான் வாரேன்னு சொன்னதுக்காக நான் போகணுமே, நான் அந்த சிஸ்டரை ஏமாற்றக்கூடாது தானே அப்படின்ட்டு நான் திருப்பி மெல்லமாக போக தொடங்கினேன். வீட்டுக்கு தெரியாமலே நான் வந்து சென்டருக்கு போக தொடங்கினேன். வேலைக்கு போயிட்டு வரேன்ட்டு சொல்லுவேன், ஆனால் சென்டருக்கு போயிட்டு வருவேன். அப்படி ஓட்டி செய்தேன்னு சொல்லுவேன், ஆனால் சென்டருக்கு போயிட்டு வருவேன். அப்படி போய் கொண்டிருக்கக்குள்ளே திருப்பி வீட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க, நான் வந்து சென்டருக்கு தான் போகிறேன்ட்டு. திருப்பியும் பிரச்சனை பண்ணாங்க, அங்கே போகக்கூடாதுன்ட்டு. அப்போ இப்படி இருந்து கொண்டு போகிற நேரத்தில் எனக்குமே பாபா தீதி டாக்டர் நிர்மலா மூலம் எனக்கு பராமரிப்பு கொடுத்தாங்க. அந்த நேரம் தீதி வந்திருந்தாங்க. அப்போ உண்மையாக பிரம்ம பாபா தீதி மூலம் எனக்கு பராமரிப்பு நேரடியாக கொடுத்துருக்காரு. அப்போ நான் தீதியோடு எனக்கு நேரடியாக கதைக்க வாய்ப்பு கிடைச்சது.
அப்போ அவங்கக்கிட்ட என்னுடைய பிரச்சனை சொன்னபோது அவங்க சொன்னாங்க, தொடர்ந்து வாங்க, அவங்க தைரியம் கொடுத்தாங்க. அப்போ அந்த தைரியத்தாலையும் நான் வீட்டில் எவ்வளோ தான் எதிர்ப்பு இருந்தாலும் பாபாவோட தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தேன். இப்போ இப்படி இருக்கும் பொழுது எனக்கு இப்போ மதுபன் போகிற ஆசை வந்துச்சு. இப்போ மதுபன் போகிற ஆசை வந்தது. ஆனால் வீட்டை தான் விட மாட்டாங்களே, அது அசாத்தியமானது. ஆனால் என்னுடைய ஒரு சீனியர் சிஸ்டர் சொன்னாங்க, இல்லை நான் வந்து ஜனவரி பதினெட்டு நான் அமிர்த வேலை சென்டர்லேருந்து அமிர்த வேலை செஞ்சேன்னா எனக்கு வந்து நான் என்ன தூயாசையை வைக்கிறேனோ, இப்படி மதுபன் போகிற இப்படி தூயாசையை வச்சா அது நிச்சயமாக நடக்கும்ன்ட்டு சொன்னாங்க. அப்போ நான் அதை என்னுடைய மனசில் நடத்துக்கொண்டேன். அப்போ அன்றைக்கு அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, வேன் வரும், நாங்கள் உங்களை வேன்லேயே கூட்டிகிட்டு போகிறோம், விடிய மூன்றரைக்கு வேன் வரும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நானும் சரி வாரேன் சிஸ்டர்னா, வீட்டுக்கு தெரியாமல் தான் வரணும், வாரேன் சிஸ்டர்னு நான் ரெடி ஆகிட்டேன். ஆனால் அன்றைக்கு அன்றைக்குன்னு பார்த்து மூன்றரைக்கு வந்து வேன் ஹார்ன் பண்ணியிருக்கு. ஆனால் எனக்கு சத்தம் கேட்கல, நான் தூங்கிட்டேன். அப்போ நான் காலமாக நாலு மணிக்கு தான் எழும்புனது. அப்போ எழும்பி பார்த்தேன், ஐயோ நாலு மணி ஆகிட்டா என்னுடைய தூயாசை என்ன வைக்கணுமே, எனக்கு மதுபன் போக கிடைக்காது, இந்த அமிர்த வேலையை மிஸ் பண்ண எனக்கு மதுபன் போக கிடைக்காது என்று நான் நினச்சிக்கொண்டு எப்படியாவது நான் சென்டருக்கு போயிரு போய் போயிடணுமென்ட்டு நான் டக்குன்னு வெளிக்கிட்டு விட்ட என்ன வெளியே வந்துட்டேன். ரோட்டில் ரோட்டில் இருட்டு தான், இருட்டில் நடந்து போய் பிறகு என்ன கால் ரோட்டுக்கு போயிட்டு தெய்வல சென்டருக்கு தான் போக இருந்துச்சு. அப்போ கால் ரோட்டுக்கு போயிட்டு அங்கே பஸ்ஸஸ் ஒன்றுமே இல்லை அந்த நேரத்தில், அதிகாலை நாலு மணி, ஒரே ஒரு ஆட்டோ இருந்துச்சு. அப்போ நான் நினச்சேன் இந்த ஆட்டோவில் போவோம், வேறு வழி இல்லை அப்படின்ட்டு நான் பாபான்னு துணிஞ்சிக்கிட்டு அந்த ஆட்டோவில் ஏறி, நான் அந்த மாதிரி ஆட்டோவில் ஏறணும்னு எனக்கு ஒரு பயம் வந்துச்சு, தெரியாது யார் எனக்கு தெரியாது, ஆட்டோவில் ஏறிட்டேன். சொன்னேன், பிரம்ம பாபா மம்மா ரெண்டு பேரும் வந்து என் பக்கத்தில் உட்காந்து கொள்ளுங்கன்ட்டு சொன்னேன். உண்மையாக அவங்க வந்து உட்காந்துருந்த மாதிரி தான். அப்போ அவனும் சரியாக தெய்வல சென்டருக்கு கொண்டு போய் சேர்த்துட்டான். நான் பாதுகாப்பாக வந்து சேர்ந்துட்டேன். அப்போ உண்மையாக நான் நான் பாபாவை கூப்பிட்டோன்னு அவர் வந்தார். அவரோட பாதுகாப்பு இல்லாமல் என்னால் வந்திருக்க முடியாது, தனி ஒரு ஆட்டோவில் வாரண்டா சொல்லி சொல்லியலா தானே. அப்போ நான் பாதுகாப்பு சென்டருக்கு வந்து சேர்ந்துட்டேன். நாலரை மணி அளவில் சென்டருக்கு வந்துட்டேன். அப்போ அந்த சிஸ்டர் என்னைய கண்டுட்டு எப்படி நீங்கள் வந்தீங்கன்ட்டு கேட்டாங்க. நான் சொன்னேன் வந்துட்டேன் சிஸ்டர்ன்ட்டு. அப்போ சொன்னாங்க, நான் எப்படியாவது உன்னைய மதுபன் கூப்பிட்டு போவேன் என்று சொன்னாங்க. நீ நிச்சயமாக மதுபன் போவேன் என்று சொன்னாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு தெரியாமல் நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிவிட்டு, என்கிட்ட பாஸ்போர்ட் கூட அப்போ இருக்கையில் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். நான் நாளைக்கு மதுபன் போகிறேன்னா இன்றைக்கு நான் சொன்னேன், நான் நாளைக்கு மதுபன் போகிறேன்னு வீட்டை சொன்னேன். அவங்களும் விட்டுட்டாங்க. இப்போ நான் மதுபன் போயிட்டு வந்தேன். அப்போ அது பாபாவோட பராமரிப்பு தான், சூட்சுமமான நான் பாபாவோட கதைக்கக்குள்ளே அவர் எனக்கு அந்த பராமரிப்பு கொடுத்துருக்கிறாரு. அப்போ இப்படி தொடர்ந்து என்னுடைய ஆன்மீக வாழ்க்கை போய் கொண்டிருக்கு. அப்போ மூணாம் தடவை மதுபன் போக்குள்ள இன்னும் விட்ட பிரச்சனை பண்ணாங்க. தம்பியெல்லாம் ரொம்ப சொன்னார், இப்போ போனால் உனக்கு உன்னுடைய பாஸ்போர்ட் எல்லாம் ஒழிப்பேன், உன்னை எப்படியும் நான் போவிட மாட்டேன் அப்படியெல்லாம் அவர் வந்து சொல்லியிருந்தார். அப்போ பாஸ்போர்ட்டை ஒழிப்பேன்னுலாம் சொன்னோன்னே அப்போ நான் யோசிச்சேன், இப்போ பாஸ்போர்ட் ஒழிச்சா எனக்கு வெளிநாடு போக இயலாதே. அப்போ அவன் ஹேண்ட்பேக் எல்லாம் தேடியெல்லாம் பார்த்து தான் இருக்கிறான். இப்போ நான் என்ன செஞ்சேன்னா பாஸ்போர்ட் எங்கே வைப்பேன்னுட்டு பிரம்ம பாபாவோட அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கிற அந்த பாக்ஸுக்குள்ளே நான் என் பாஸ்போர்ட்டை வச்சுட்டு நான் தான் இருந்தேன். அப்போ அவன் எல்லா இடத்துலையும் தேடி இருக்கிறான், அந்த இடத்துல மட்டும் அவன் கண்டுபிடிக்கலை. அப்போ பாபாவோட படம் வந்து எனக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கு. அப்போ கண்டுபிடிக்கலை. ஆனால் நான் அதை மூணாம் தடவை நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் எனக்கு மதுவன் போக கிடச்சிச்சு. ஆனால் மூணாம் தடவை போக்குள்ள உண்மையாக வீட்டில் ரொம்ப எதிர்ப்புப்படியாக எனக்கு தீதி சொல்லியிருந்தாங்க, வீட்டை விட்டு வந்து வேலையும் விட்டு வந்தால் எனக்கு மதுவன் போகலாமான்ட்டு. அதே மாதிரி நான் செய்தேன். இப்போ இதெல்லாம் உண்மையாக சிவ் பாபா பிரம்மா பாபா ரெண்டு பேருமே டபுள் என்ஜின் ரெண்டு பேருமே எனக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. அதால் தான் என்னால் இந்த பாதையில் எனக்கு போக முடிஞ்சது. அப்போ இப்படி பிரம்ம பாபாவோட சில அவரோட சில இல்லை பல நல்ல ஆளுமைகளை பார்த்து எனக்குள்ளே நான் நிறைய இலகுவான தன்மையை நான் உணர்ந்திருக்கிறேன். பிரம்ம பாபா வந்து நிறைய உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தவர், ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன். ஆனால் அவர் வந்து ரொம்ப தரம் குறைஞ்ச எல்லா வேலைகளையும் கர்ம யோகா எல்லாமே அவர் வந்து செஞ்சுருக்காரு. சாணி தட்டியிருக்காரு, பாத்ரூம் கழுவி இருக்கிறாரு, அப்போ இப்படி எல்லாம் செஞ்சுருக்காரு. அப்போ அதை பார்த்துட்டு ஆமாம் இப்படி உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்த ஒரு மனுஷன் இப்படி செஞ்சுருக்காருன்னா நம்மையும் செய்யக்கூடாது, நானும் செய்யணும். எனக்கு எந்த கர்ம யோகா கொடுத்தாலும் நான் சந்தோஷமாக செய்யணும். என்னடா பாபா செஞ்சுருக்காரு, அவர் எனக்கு உதாரணமாக இருந்தார். அதே நேரத்தில் பிரம்ம பாபா வந்து நிறைய அவமானப்படுத்தப்பட்டார். அவர் நல்ல பேரும் புகழும் வாழ் பேரும் புகழோடைய முதல்ல சிவபாபா வர முதல்ல அப்படி வாழ்ந்த மனுஷன், அவருக்கு சிவபாபா வந்த பிறகு நிறைய அவமானம், அப்படி இல்லாத அவமானம். அப்போ எங்களை இப்போ அவமானப்படுத்தினா தான் என்ன, இந்த கலியுகத்தில் எங்களை அவமானப்படுத்துவாங்க தான், க நாங்கள் கடவுள்கிட்ட போகல, அவமானப்படுத்தினா தான் இப்போ என்ன என்று நான் அப்படி அவரை உதாரணமாக வச்சு நான் லேசாக உணர்ந்தேன்னா இந்த பாதையில் எனக்கு முன்னேற கூடியதாக இருந்துச்சு. அதே நேரத்தில் பிரம்ம பாபாவுக்கு நிறைய பிரச்சனைகளும் வந்தது. அப்போ எங்களை இப்போ எனக்கு வர்ற பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, அவருக்கு வந்த பெரிய பிரச்சனை விடையா நமக்கு பெரிய பிரச்சனை வருது என்று அவர் உதாரணமாக வச்சதால் எனக்கு எல்லா தடைகளையும் கடந்து செல்லக்கூடியதாக இருந்துச்சு. அப்போவுமே அந்த ஜனவரி பதினெட்டு அமிர்த வேளை வந்து ஒவ்வொரு ஜனவரி பதினெட்டு அமிர்த வேலை அமிர்த வேளையும் எனக்குமே சிறப்பாக தான் இருக்கும். நான் ரோட்டில் நின்ற ஜன அமிர்த வேலை செஞ்சால் கூட எனக்கு அது சக்தி மிக்கதாக இருக்கும்னு நான் உணர்ந்திருக்கிறேன். ஒவ்வொரு ஜனவரி பதினெட்டு அமிர்த வேலையும் ஒரு தனித்துவமாக எனக்கு இருக்கிறது மற்ற அமிர்த வேலைகளை விட. ஆனால் எனக்கு ஜனவரி பதினெட்டுக்கு ஒரு நாள் மதுவன் போக இது வரைக்கும் கிடைச்சதில்லை. ஏன்னா அந்த நான் குளிருக்கு பயந்துட்டு நான் அதுக்கு போக யோசிக்கலை. எனக்கு குளிர் ஏழாண்டு நினச்சிட்டேன் நான், அப்படி நான் நினச்சிட்டேன். அப்போ ஆனால் இந்த இந்த முறை நான் நினச்சேன், எனக்கு அப்படி எதுவும் போக கிடைச்சா நல்லோம், மதுவன் போக வாய்ப்பு கிடைச்சா ஜனவரி எயிட்டீன்த்துக்கு போனால் நல்லோம் மனசில் நினச்சிருந்தேன், பாபாட்ட சொல்லியிருந்தேன். அப்போ அப்பயும் வாய்ப்பு வந்து நவம்பர் போகிறதா தான் சொல்லியிருந்தாங்க, சேவை சம்மந்தமாக நவம்பர் தான் போகணுமெண்டு. ஆனால் அந்த ட்ராவலிங் இது எல்லாமே கேன்சல் ஆகி எப்படியோ இப்போ ஜனவரி பதினெட்டு போகலாம்னு சொன்னாங்க எங்களோட மூத்த கருவி. அப்போ எனக்கு நான் யோசிச்சேன், அப்போ பாபா என்னையே செவி மடுக்கிறாரு, எனக்கு இந்த முறை ஜனவரி பதினெட்டு மதுவனுக்கே இந்த ஜனவரி பதினெட்டு மதுவன் போக முடியுது, கிடைச்சிருக்கு, அது பாபாவுக்கு நன்றி. அப்போ இப்படி பாபாங்களை செவிமடுத்து கொண்டு தான் இருக்கிறாரு. அப்போ இது பிரம்ம பாபாவோட நாள் தானே, அவர் தான் எனக்கு என்ன சிவ் பாபா ரெண்டு பேருமே எனக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
இப்போ ஜனவரி பதினெட்டு விசேஷமானது எனக்கு. சாரியா, இதில் கட் பண்ணுங்கள். இப்போ நான் முதல் தடவையாக நான் மதுபன் போன போது நான் பாபா ரூமில், பாண்டவபவன் பாபா ரூமில் போய் இருந்தபோது அப்படி ஒரு ஒரு உயர்ந்த அனுபவத்தை நான் நான் அனுபவம் செஞ்சேன். பாபாவோட கண்களை பார்த்தபோது எனக்கு அப்படி காட்சி ஒன்றும் கிடைக்கல, ஆனால் பாபா நேராக பார்க்குற மாதிரியும் எனக்கு மனசு நல்ல லேசாக இருந்தது. நான் அந்த லேசான தன்மையை, அந்த உயர்ந்த ஸ்திதியை நான் உணர்ந்தேன். நான் அதே நேரத்தில் அவ்யத்த பாப்தாதாண்ட அந்த சந்திப்பின் போதும் எனக்கு பாப்தாதாவை நேராக பார்க்க கிடைச்சது ஸ்டேஜில். அப்போ உண்மையாக நான் வந்து அந்த பாபாவோட கண்கள் சிவந்திருக்கிறதா நான் அதை பார்த்தேன். நான் அதே நேரத்தில் அவர்கிட்ட நேரடியாக போன போது எனக்கு அந்த நேரத்தில் நான் நிறைய எண்ணமெல்லாம் நினச்சிட்டு போனேன். ஆனால் எனக்கு அந்த நேரத்தில் ஒன்றுமே வரலை, ஒரு எண்ணங்களும் வரலை. ஒரு சக்தியை நான் உணர்ந்தேன். அவரோட கண்கள்லேருந்து எனக்கு அந்த சக்தி கிடைக்கிற மாதிரி அந்த கண்கள் சிவப்பாக நான் அதை பார்த்தேன். நான் அது எனக்கு இப்பயும் ஞாபகம் இருக்குது. இப்பயும் நான் அதை திருப்பி திருப்பி நினச்சி பார்க்குறேன். நான் பாப் பாப்தாதா எனக்கு சக்தி ஊட்டி அனுப்பியிருக்கிறாரு. எனக்கு அந்த ஆத்மாவுக்கு ஏற்ற ஏற்ற வேண்டிய இன்ஜெக்ஷனை போட்டு தான் அனுப்பியிருக்காரு. எந்த தடைகளையும் நான் வெற்றி கொள்ள இயலும், எனக்கு அப்படி அவர் பவர் கொடுத்து தான் அனுப்பியிருக்காருன்னு திருப்பி திருப்பி நான் மீட்டு பார்ப்பேன். அப்போ இப்படி பிரம்மா பாபா எனக்கு அதான் சூட்சுமமாக நிறைய பராமரிப்பை கொடுத்துருக்காரு. தீதி டாக்டர் நிர்மலா மூலம், அதே நேரத்தில் பாபாவோட மூத்த கருவிகள் மூலம், அது அதே நேரத்தில் முக்கியமாக பாபாவோட குடும்பம். அப்போ என்னைய பராமரிக்கிறது பாபாவோட குடும்பம்தான். பிரம்ம பாபா, சிவ பாபா, பா பாபாவோட குடும்பம்தான். ஏன்னா இந்த பாபாவோட குடும்பத்தை நான் என்னுடைய குடும்பமாக நான் நிறையவே உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா எனக்கு லௌகீகத்தில் குடும்ப அங்கத்தவர்கள் ஒருத்தரும் இல்லை, தம்பி ஒருத்தர் இருக்கார், அவர் இருந்து இல்லாத மாதிரி தான். அப்போ பௌதிக அம்மா அப்பா கூட என்னை இப்படி என்னை பார்த்துருக்க மாட்டாங்க. பாபா பார்த்த மாதிரி, பாபாவோட குடும்பம் பார்த்த மாதிரி பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி எனக்கு உண்மையாக அந்த பாபாவோட குடும்பம் என்னை நல்ல விதமாக, நான் எந்த இடத்துக்கு போனாலும் பாபாவோட குடும்பம் எனக்கு நல்ல விதமாக என்னை பார்த்து கொண்டுச்சு, பராமரித்தது. அப்போ அதையும் நான் மறக்க மாட்டேன். நான் ஒரு நாளும் நினச்சதில்லை என் அம்மா அப்பா எனக்கு இருந்திருந்தா எனக்கு இப்படி செஞ்சுருப்பாங்க தானே, என்னுடைய சகோதரம் எனக்கு இப்படி செஞ்சுருப்பாங்க தானே. பௌதீகத்தில் இல்லை, அவங்க எல்லாரையும் விட, லௌகீகத்தில் இருக்கிற எல்லாரையும் விட பாபா என்னை சிறப்பாக உண்மையாக பார்த்துக்கொள்கிறாரு. அப்போ நான் உண்மையாக பாக்கியசாலி, எனக்கு பாபா கிடைச்சது, பாபாவோட இந்த குடும்பம் கிடைச்சது. ஆகவே நான் பாப்தாதாவுக்கு, இந்த பாபாவோட குடும்பத்துக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஓம் சாந்தி.